அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Todayserialreview for Gowri. Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு புதுசாக வந்திருக்கிற துர்காவாக இருக்கிற கடப்பா கனகாவை யாருக்கெல்லாம் பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நாள் கழித்து நம்மளோட கௌரி பாப்பாவை காட்டினாலையும் கௌரி பாப்பாவுக்கு அடுத்தடுத்த சோதனை தாங்க. நம்மளோட கதையோட ஹீரோனியே வந்து நம்மளோட கௌரிங்கிற பேரால் இருக்கிற கௌரி பாப்பா தாங்க. அந்த பொண்ணையே எத்தனை நாள் காட்டாமல் இருந்துட்டு திடீர்னு காட்டினாங்க. அதுவும் காட்டினதுமே காட்டினதும் முத நாளுமே பிரச்சனையும் கையுமாவே காட்டியிருக்கிறாங்க. கௌ துர்காவுக்கு வந்து வர பிரச்சனையை தடுக்கிறதுக்காக அடுத்தது காலன் மந்திரவாதியோட போராட போகிறது நம்மளோட கௌரி பாப்பாவா இல்லை கடப்பா கனகாவான்னு தெரிலிங்க. ஏன்னா இப்போ வந்து கடப்பா கனகா, அதாவது துர்கா உருவத்தில் இருக்கிற க கடப்பா கனகாவுக்கு ஆபத்து வரப்போகுதுங்க. அதை வந்து நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சதுனால வேதவல்லி அம்மா தாங்க ஏற்கனவே இதுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தது கௌரி பாப்பாவுக்கு. அதனால் இப்பயும் போய் அவங்க வழிகாட்டுதல் படி ஏதோ ஒரு பூஜை செய்ய போகிறாங்க, இல்லை காலன் மந்திரவாதி கூட நேரடியாக மோத தான் போகிறாங்க. ஆனால் வந்திருக்கிறது நம்மளோட கடப்பா கனகான்ட்டு நம்மளோட வேதவல்லி அம்மாவுக்கும் தெரிய வரும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கௌரி பாப்பாவுக்கு தான் தெரியல, வேதவல்லி அம்மாவுக்கும் தெரியலன்னா அப்போ வந்து பவரோடு இருக்கிறது யாருன்னே தெரியாத அந்த சீரியல் கொண்டு போயிட்டுருக்குறாங்கன்னு தான் அர்த்தங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட காலன் மந்திரவாதி கருப்பு பிசாசை ஏவி அனுப்ப போகிறாங்க. இந்த பக்கம் இவங்க கருப்பு பிசாசை அனுப்புனா நம்மளோட கடப்பா கனகா தண்ணியிலேருந்து ஒரு முதலையை அனுப்பி விட்டு மட்டசேகரோட நண்பனான துர்காவுக்கான கொலையாளியே கொல்ல போகிறாங்க நம்ம கடப்பா கனகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.